அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை இந்திர ஏகாதசியில் ஆரம்பமாயிருக்கு. இந்த நாளில் எங்கள் வீட்டு பெருமாள், இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, எங்கள் வீட்டு பெருமாளுக்கு நாங்கள் செஞ்ச வழிபாடு. உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்த பெருமாளுடைய திருவுருவப்படத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் மூலம் அல்லது வீடியோ பதிவுகளில் நான் பதிவு செய்கிறேன். எல்லாரும் பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், இன்றைய தினத்திலிருந்து புரட்டாசி அற்புதமான மாதம். முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினை தீர, பெருமாளின் ஆசையோடு கோடீஸ்வர யோகம் உண்டாக, அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க வாருங்கள். இன்றைய தினத்தில் நிறைய இல்லங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக உணவளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது மதிய உணவுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த பணியை ஆரம்பிக்க இருக்கிறோம். முடிந்தளவு அந்த படங்களையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். இன்றைய நாளில் இருந்து இந்த புரட்டாசி மாதத்தில் மறந்தும் இந்த தவறை செய்யாதீங்க. இப்பெல்லாம் இது ஒரு ஃபேஷனாகவே ஆயிடுச்சு. எல்லாரும் அசைவ உணவு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அசைவ உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். என்ன பார்ட்டியாக இருந்தாலும் சரி அசைவம், அது பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு அனிவர்சரியாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அசைவ உணவுகளை புரட்டாசி மாதம் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் எடுக்கக்கூடாது. அதை மாதிரி புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத இன்னொரு காரியம், நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. எனக்கு கண்டிப்பாக வச்சே ஆகணும் அப்படி சூழ்நிலை நிமித்தமாக வைக்கிறவங்க வைக்கிறதுல தவறு கிடையாது. ஏன்னா அது சூழ்நிலை நிமித்தமாக நம்ம வைக்கும் போது கடவுள் அதற்கான ஒரு திருப்புறதுக்கான சூழலை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்க போகிறேன், ஏதாவது ஒரு புதிய முதலீடு பண்ண போகிறேன், நான் அதற்காக நகையை வைக்கிறேன் அப்படின்னா நகையை அதற்காகெல்லாம் அடமானம் வைத்து புதியதாக எதையும் செய்யக்கூடாது. மொத்தத்தில் அந்த நகையை அடமானம் வைக்கிறது அப்படிங்கிறது புதுசாக ஏதாவது நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடாது. மற்றபடி அவசரத்துக்கு நான் வைக்கிறேங்க, ஒரு மருத்துவமனை செலவுக்காக வைக்க வேண்டிய நிர்பந்தம், நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இதை மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு பண்ணியே ஆகணுங்கிற சூழலில் செய்யுங்க. புதிய முயற்சிகளுக்காக நகையை அடமானம் வைக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏதாவது பொருளை விற்பனை செய்கிறது. இது எனக்கு தேவையில்லை, அதை நான் விற்பனை செய்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அது வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், காராக இருக்கலாம். அதை மாதிரி விற்பனை செய்கிறது, பழைய பொருட்களை விற்பனை செய்வது கூடாது. இந்த மூணு விஷயத்தை புரட்டாசி மாதத்தில் மறந்தும் செய்யாதீங்க. இதனால் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் உண்டாகக்கூடிய சூழல் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.